ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகன காட்டேரி ஏவல் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு பெண்ணோட பிரிஞ்சு போயிட்டார், என்னோடய மனைவி வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இல்லை வேறு எதனாவது ஒரு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, ஆனால் எந்த ஒரு பலனுமே கொடுக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, காட்டேரி இதில் வந்து மோகன காட்டேரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து ஏவல் விடுற முறை. இதை வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மைசூர் சைடு இருக்கக்கூடிய இந்த மாந்திரிக தொழில் பண்ணுறவங்க அதிகமாக இந்த முறையை வந்து அதிகமாக பிரயோகப்படுத்துவாங்க. அப்போ நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே நீங்கள் பார்க்கலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏழு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இது வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து இந்த கிழுவு மரத்துக்கு அடியில் தான் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய அந்த சோத்து கத்தாழை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? சோத்து கத்தாழையினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய மடலாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் ஏதாவது கல் அந்த மாதிரி வச்சு நீங்கள் உடச்சி ஒரு மடல் ஒன்று நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய நல்ல மடலாக பார்த்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த கிழவு மரத்துக்கடியில் வந்து பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மடலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த மடலில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை வந்து எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதணும். யார் வந்து யாரை தேடி வரணும், சரிங்களா? இன்னார் மகன் அல்லது மகள், இன்னார் மகன் அல்லது மகனை தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அவங்களோட பேரை வந்து குறிப்பிட்டு எழுதிக்கணும். குறிப்பிட்டு எழுதிட்டு அந்த சாம்பலில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த சாம்பல் மேலே வந்து இந்த சோத்து கத்தாழையை வந்து நீங்கள் நிற்கிற மாதிரி, சரிங்களா, நேராக ஆகாயத்தை பார்த்து நிற்கிற மாதிரி வந்து நிற்க வச்சிடணும். நிற்க வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள், சரிங்களா, முனை முறியாத மஞ்சளை வந்து அதற்கு வந்து ஒரு தாலி மாதிரி நீங்கள் வந்து கட்டிடணும். சரிங்களா? அதற்கு வந்து மஞ்சள் நூலில் வந்து மஞ்சள் கயிற்றுல நல்லா சுற்றி அதில் வந்து நல்லா சுற்றி கட்டி விட்டுறணும். சுற்றி கட்டி விட்டுட்டு முறையாக வந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு ஒரு வாழை இலையை ஒன்று எடுத்து வச்சு அந்த வாழை இலையில வந்து அந்த சோத்து கத்தாழை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வச்சு நல்லா சுற்றி ஒரு பச்சை வர்ண பட்டு நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். சுற்றி கட்டி அதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண கேட்டிங்கன்னா, ஆற்றங்கரை ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து இந்த சோத்து கத்தாழை வந்து நேராக நிற்கிற மாதிரியே, சரிங்களா, நேராக நிற்கிற மாதிரியே உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போன உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களாம் வந்து மிக விரைவில் உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.